இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்தினார் திருமாவளவன். அதிலே சில தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த தீர்மானங்கள்லாம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், பாம்பும் சாகக்கூடாது, பாம்படிக்கிற தடியும் உடையக்கூடாது. இன்னொன்றை சொல்வார்கள், பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்ற இரட்டை நிலைப்பாடைத்தான் அந்த மாநாட்டிலே தீர்மானமாக திருமாவளவன் நிறைவேற்றியிருக்கிறார். தேசிய மதுவிலக்கு கொள்கையை மத்திய அரசு அமுல்படுத்த வேண்டும், அதற்கு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், தேசிய நதிநீர் இணைப்பு கொள்கை என்னானது? தேசிய அளவில் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பேசியது என்னானது? குறைந்தபட்சம் மாநில அளவில் நீட் தேர்வை ரத்து செய்தார்களா? அதுவும் இல்லை. தேசிய கல்விக் கொள்கை, அதை எதிர்க்கிறார்கள், நாமும் வரவேற்கிறோம். கல்விக் கொள்கை என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வேறுபட்டது. அந்த மாநில மொழி, அந்த மாநில கலாச்சாரம், அந்த மாநில பண்பாடு. ஆகவே கல்வி என்பது மாநில பட்டியலில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் கல்வியை மத்திய பட்டியலுக்கு இந்திரா காந்தி எடுத்த பொழுது அன்றைக்கு கைகட்டி வேடிக்கை பார்த்தது திமுக தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி, ஆட்சியில் இருந்த கலைஞர். ஆனால் இன்றைக்கு மதுவை ஒழிக்கின்ற முழு உரிமையும், அதற்காக சட்டம் இயற்றுகின்ற உரிமையும், மதுவை ஒழிப்பதற்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாணை பிறப்பிக்கின்ற அத்தனை அதிகாரமும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கையிலே இருக்கிறது. அந்த கட்சியோடு கூட்டணியிலே இருக்கின்ற திருமாவளவன் மு.க. ஸ்டாலினை வலியுறுத்தவில்லை என்றால் கூட பரவாயில்லை, மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்கள் பரவாயில்லை. ஆனால் அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிய அதே திருமாவளவன் அதற்கு முன்னோடியாக தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை போட்டிருப்பாரா? இல்லை. தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமுல்படுத்த அட்டவணை வெளியிட வேண்டும். எத்தனை முறை திமுக அட்டவணை வெளியிட்டிருக்கிறது? எத்தனை வாக்குறுதிகள் கலைஞர் காலத்திலிருந்து கொடுத்திருக்கிறார்கள்? மதுவிலக்கை அமுல்படுத்துவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு மது இருக்காது, நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு பேசினார் இதே முதலமைச்சர் ஸ்டாலின். அவருடைய சகோதரி கனிமொழி சொன்னார், தமிழ்நாட்டிலே தான் இளம் விதவைகள் அதிகம் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் டாஸ்மார்க் மதுபானங்கள் என்று அன்றைக்கெல்லாம் மிகப்பெரிய முற்போக்கு சிந்தனையாளரை போல, மது ஒழிப்பு போராளியை போல கேட்ட கனிமொழி இன்றைக்கு அதே கேள்வியை எழுப்புகின்ற ஊடகவியலாளர்கள் முன்பு நின்று பதில் சொல்ல முடியாமல் ஓட்டம் பிடிக்கிறார்.
அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு இவர் தேசிய மதுவிலக்கு கொள்கையை பற்றி மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார். நாம் வரவேற்கிறோம். தேசிய அளவில் மது ஒழிக்கப்பட்டால் வரவேற்போம். முதலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய கட்சியா? ஒரு காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் தேசியம் பேசியது. பொன்பரப்பி தமிழரசனை பற்றி வாய்கிழிய பேசியவர் இதே திருமாவளவன். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தவர் பொன்பரப்பி தமிழரசன். ஆனால் அந்த பொன்பரப்பி தமிழரசன் நூல் வெளியீட்டு விழாவை புறக்கணித்தவர் இதே திருமாவளவன், இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் இன்றைக்கு தேசியம் பேசுகிறார்கள். புதிய தேசியம் பிள்ளையாக திருமாவளவன் அவதரித்து விட்டார். தேசிய அளவில் இவர் எங்கும் போட்டியிடக்கூட முடியாது. ஆந்திராவிலே போய் போட்டியிட முயற்சி செய்தார். சந்திரபாபு நாயுடுவோடு அவரை எதிர்த்து போட்டியிட முடிவு செய்தார். அங்கே காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலே நின்று போட்டியிடலாம் என்று முடிவு செய்தார். ஆனால் திருமாவளவன் பின்னங்கால் பிடரில் ஈடுபட ஓடி வந்தார். அவருடைய கூட்டத்திற்கு ஒரு 20 பேர் கூட இல்லை. அப்படிப்பட்ட இவர் தேசியத்தை பற்றி பேசுகிறார். தேசியம் பேசலாம், ஆனால் பேசுவதற்கான தகுதி திருமாவளவனுக்கு இருக்கிறதா? தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசினார். அப்பொழுது பாராளுமன்றத்திலே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மதுவிலக்கை அமுல்படுத்துகின்ற பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கிறது, முதலில் தமிழ்நாட்டிலே போய் இந்த கேள்வியை கேளுங்கள், தமிழ்நாடு அரசை மதுவிலக்கை அமுல்படுத்த சொல்லுங்கள், அதற்கு பிறகு என்னிடம் கேளுங்கள் என்று சொன்னதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் கையது கொண்டு மெய்யது புத்தி சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்த திருமாவளவன் கள்ளக்குறிச்சியிலே மது ஒழிப்பு மாநாடு என்று நாடகமாடுகிறார். உளபூர்வமாக அவருக்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருந்திருக்குமானால் தமிழ்நாட்டிலே மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை சக்திகளையும் ஒருங்கிணைத்திருக்க வேண்டும், அவ்வளவு பேரையும் அழைத்திருக்க வேண்டும். சரி, அழைக்கவில்லை, பரவாயில்லை. மாநில அரசை கண்டித்தாவது இவர் பேசியிருக்கிறாரா? மாநில அரசின் மதுவிலக்கு கொள்கையை கண்டித்து பேசியிருக்கிறாரா? கள்ளக்குறிச்சியிலே விஷச்சாராயம் அருந்தி மரணமடைந்தார்களே 66 பேர், அவர்களுக்கு நிவாரண நிதியை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், அல்லது மரணமடைந்த அந்த குடும்பத்திலே யாராவது ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று அந்த கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாட்டிலே ஒரு தீர்மானம் போட்டிருப்பாரா? இல்லை. ஏனென்றால் இவர்களுக்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. மது ஒழிப்பு என்ற பெயரில் தமிழகத்திலே ஒரு அரசியல் நாடகமாட வேண்டும், அவ்வளவுதான். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மக்கள் பெருந்திரளாக கூடிவிடக் கூடாது. அப்படி மதுவிலக்கை ஒழிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திவிடக் கூடாது, மக்களை அணிதிரட்டிவிடக் கூடாது. ஆகவே அந்த போராட்டத்தை திசை திருப்ப வேண்டும் என்று திமுகவால் தூண்டிவிடப்பட்டு இவர்கள் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடு என்பது மது ஊக்குவிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு இல்லை.
செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்கிறார் மதுவை விரிவாக்கம் செய்வதற்காக, மதுவை அதிகமாக விற்பனை செய்வதற்காக. ஆனால் அந்த கூட்டணியிலே இருந்து கொண்டு அந்த கூட்டணிக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காமல் குறைந்தபட்சம் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுக்க கூடாது என்று கூட பேசுவதற்கு திருமாவளவனுக்கு நெஞ்சுரம் இல்லை, நெஞ்செலும்பில்லை, தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை. ஆனால் மத்திய அரசு மது ஒழிப்பு சம்பந்தமாக தேசிய அளவில் ஒரு கொள்கையை உருவாக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டுக்கொண்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். மொத்தத்தில் இந்த மது ஒழிப்பு கொள்கை என்பதிலிருந்து தப்பித்தால் போதும் என்று ஓட்டம் எடுக்கின்ற சூழ்நிலைக்கு திருமாவளவன் வந்திருக்கிறார். ஆகவே மத்திய அரசின் மீது பழியை போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார். மது ஒழிப்பில் இவருக்கு நம்பிக்கை இல்லை. மது ஒழிப்பிற்காக போராடுவதற்கு இவருக்கு துணிச்சல் இல்லை என்பதைத்தான் கள்ளக்குறிச்சியிலே திருமாவளவனுடைய கட்சி நடத்திய மது ஒழிப்பு மாநாடு காட்டுகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.